இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். நரகம் என்பது ஆண்டவர் மூலமாக பாவியான மனுக்குலத்தின் தண்டனைக்காக நியமிக்கப்பட்ட ஒரு இடமாயிருக்கிறது. இதைத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேற்கூறிய வசனத்தில் சொன்னார். நரகத்தை குறித்த ஐந்து முக்கியமான சத்தியங்களை உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக, இது ஒரு மாற்றத்திற்கான ஒரு இடமாய் இருக்கிறது. இந்த பூமியில் மனிதன் தன்னுடைய பாவம் மற்றும் அக்கிரமத்தின் காரணம் ஆவிக்குரிய ரீதியில் மரித்தவனாய் இருக்கிறான். மேலும் இந்த நிலைமையில் அவன் பூமியில் சரீர ரீதியான சந்தோஷத்தை பெறுவதற்காக எல்லா பிரயாசமும் படுகிறான். அவன் தன்னுடைய ஆவிக்குரிய நிலைமை குறித்து கவலைப்படுகிறதில்லை. மேலும் அறியாமலேயே அவன் நரக தண்டனைக்கு நேராக போய்கொண்டிருக்கிறான். அவன் பூமியில் சரீர ரீதியான சந்தோஷத்தை அடைகிறான். ஆனால் அவை எல்லாம் சீக்கிரமாகவே நரகத்திற்கு ஏதுவாக மாறிவிடுகிறது. காரணம், அங்கு நிரந்தரமான அழுகையும் ஒருபோதும் அணையாத அக்கினியில் வேகிறதுனால் பற்கடிப்பு உண்டாகும். இந்த எரிநரக தண்டனையிலிருந்து மனுக்குலத்தை காப்பாற்றுவதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு எல்லாருடைய தண்டனையை சிலுவையில் சகித்துக் கொண்டார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ரட்சிப்படைந்து எரிநரக தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். மேலும் பரலோகத்தில் தங்களுக்கென்றே ஒரு இடத்தை அடைகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் நரக தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்டு பரலோகத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.